இலங்கையில் தோண்ட தோண்ட மனித எலும்புகள், இலங்கை தமிழ் அரசு கட்சி வைத்த டிமாண்ட். இலங்கை செம்மணி மனித புதை குவியல் தொடர்பாக முறையான அகழ் ஆராய்ச்சி செய்து மர்ம முடிச்சுகளை அவிழ்க்க வேண்டுமென இலங்கை தமிழ் அரசு கட்சி வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயகவுக்கு அந்த கட்சி கடிதம் எழுதியிருக்கிறது. இலங்கை செம்மணி மனித புதை குவியல் தொடர்பாக முறையான அகழ் ஆராய்ச்சி செய்து மர்ம முடிச்சுகளை அவிழ்க்க வேண்டுமென இலங்கை தமிழ் அரசு கட்சி வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயகவுக்கு அந்த கட்சி கடிதம் எழுதியிருக்கிறது. இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் சிங்கள இராணுவத்திற்கும் இடையே பல ஆண்டுகளாக நடைபெற்ற போர் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. இந்த போரில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டனர். இலங்கை அதிபராக ராஜபக்சே பதவி வகித்த போது இந்த கொடூரமான போரை அவர் முன்னின்று நடத்தினார். இருப்பினும் சட்டத்தின் முன் ராஜபக்சே சிக்காமல் மீண்டும் அதிபராக தேர்வானார். பின்னர் இலங்கையில் நடைபெற்ற ஆட்சி மாற்றம் காரணமாக ராஜபக்சே குடும்பமே அரியணையிலிருந்து விலகியது. தற்போது இலங்கை அதிபராக அனுரகுமார திசநாயக பதவி வகிக்கிறார். இந்த சூழலில் அண்மையில் இலங்கை யாழ்ப்பாணம் அருகே உள்ள செம்மணியில் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது குவியல் குவியலாக மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதிலும் குறிப்பாக சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. பள்ளி புத்தக பையுடன் சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டது அனைவரையும் உலுக்கியது. செம்மணி மனித புதைக்குழி தொடர்பாக உரிய அகழ்வாராய்ச்சி செய்து இதற்கு காரணமானவர்கள் மீது அதிகபட்ச தண்டனை விதிக்க வேண்டும் என கூறி இலங்கை தமிழ் அரசு கட்சி அதிபர் அனுரகுமாரவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறது. ஏற்கனவே செம்மணியில் அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற போது கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் பலியானதாக கூறப்படும் நபர்களின் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. இந்த சூழலில் இந்த ஆண்டும் தொடக்கத்திலும் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியின் போது மேலும் சில எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டன. இதன் காரணமாக யாழ்ப்பாணம் மாஜிஸ்திரேட் நீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு இதனை மனித புதைக்குழி என்று அறிவித்ததுடன் நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் அகழ்வாராய்ச்சி நடத்தவும் உத்தரவிட்டது. அதேபோல கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டிலும் செம்மணியில் மனித எலும்புக்கூடுகள் கிடப்பதாக எழுந்த சந்தேகத்தின் பேரில் அகழ்வாராய்ச்சி நடத்தப்பட்டது. அப்போது பதினைந்து எலும்புக்கூடுகள் சிக்கின. இது குறித்து இலங்கை தமிழ் அரசு கட்சி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது, இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் இதுபோன்ற மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டதன் மூலம் போர்க்குற்றம் நடைபெற்றதற்கான ஆதாரம் கிடைத்திருக்கிறது. மேலும் தமிழர்களை இனப்படுகொலை செய்ததற்கான ஆதாரமாகவும் இது கருதப்படுகிறது. அண்மையில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் சிறுவர்கள் உட்பட நாற்பது எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகையால் இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலைதான் என்பதற்கு நிரூபிப்பதற்கு இதை தவிர வேறு ஆவணங்கள் எதுவும் தேவையில்லை.
இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக இதில் உடனடியாக தலையிட்டு தடயவியல் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். இதற்காக வெளிநாடுகளில் இருந்து கூட நிபுணர்களை அழைத்து வரலாம். அப்போதுதான் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு நீதி கிடைக்கும் என இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது. இலங்கையில் தமிழ் ஈழம் கோரி போராடி வந்த விடுதலை புலிகளுக்கும் சிங்கள இராணுவத்திற்கும் இடையே ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலம் போர் நடைபெற்று வந்தது. இந்த போர் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் முடிவுக்கு வந்தது. போரின் முடிவில் தாங்கள் வெற்றி பெற்று விட்டதாக சிங்கள ராணுவம் அறிவித்தது.